உருளைக்கிழங்கு ஃப்ரைனா யாருக்கு தாங்க பிடிக்காது? அதுவும் இது மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக பர்ஃபெக்ட் ஸ்ட்ரக்சரில் எப்படி செய்யறதுன்றது தான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். சாம்பார் சாதம், தயிர் சாதம், எல்லா வெரைட்டி ரைஸுக்குமே ஏற்று சூப்பரான உருளைக்கிழங்கு ஃப்ரை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? உருளைக்கிழங்க மொத்தமும் இல்லாமல் மெலிசும் இல்லாமல் இந்த மாதிரி மீடியமான பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள், அது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள், இது கூட டேஸ்ட்டுக்கு தேவையான அளவு உப்பு. ஹைலைட்டான விஷயம் கரம் மசாலா இருக்கு இல்லையா, அது ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துட்டு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஏன்னா அதுதான் நல்லா வந்து ஒரு பைண்டிங்காக இருக்கும். இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். லைட்டாக தண்ணி ஊற்றக்கூடாதுங்க, தெளித்து எல்லாத்துக்குமே நல்லா ஒரு மிக்சிங் கொடுக்கணும். இது நல்லா ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். இதை மாதிரி மசாலா வந்து ஃபுல்லாகவுமே உருளைக்கிழங்குல பரவுனதுக்கு அப்புறமா ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணுங்க. அப்போ ஒரு ஒரு உருளைக்கிழங்கா பேனில் இறக்கிக்கோங்க. யாருக்கெல்லாம் உருளைக்கிழங்கு பிடிக்கும்ன்றத கமெண்ட்ல சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு உருளைக்கிழங்கு ஃப்ரைனா ரொம்ப பிடிக்கும். அதுவும் தயிர் சாதத்தோட சாப்பிடும்போது பர்ஃபெக்டாக இருக்குங்க இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை. ஒரு பக்கம் ஒரு 3 நிமிஷம் வெந்ததுக்கு அப்புறமா மறுபக்கம் திருப்பி போடுங்க. மறுபக்கமும் 3 நிமிஷம் வெந்ததுக்கு அப்புறமா மறுபக்கம் திருப்பி போட்டு சிம்லேயே ஒரு 2 நிமிஷம் வைங்க. ஏன்னா உருளைக்கிழங்கு கொஞ்சம் தடிமனாக வெட்டியிருக்கோம் அப்படின்றதுனால வெளியே வந்து சாஃப்டாகவும் உள்ளே வந்து கிறிஸ்பியாகவும் வெந்து வரும் நீங்கள் இந்த மெத்தடில் செய்யும்போது. அவ்வளோதான். லாஸ்ட்டாக ஆஃப் பண்ணும்போது கருவேப்பிலை தூவி இறக்குறீங்கன்னா சூப்பரான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். மேலே ஏதாவது ரெசிபி வேணும்னா கமெண்ட்டில் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.